சிவன் அழிக்கிற கடவுள் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவான். யார் சொல்லுவா அப்படின்னாக்க விவரம் புரியாதவன் சொல்லுவான். சிவன் யாருன்னு பார்க்கணும். சிவன்னா சூரியன், சிவப்பு சூரியன், சிவச்சூரியன், செம்பறையன் அப்படின்னு சொல்லுவாங்க. செம்பறையன்னா யாரு? சிவன். அவன் செம்பொன் மேனியன். செம்பொன் மேனியன் நீங்க திருவாசகம் சொல்லுது. செம்பொன் மேனியன் அப்படின்னா காலையில உதிக்கிற அந்த சூரியனாகப்பட்டவன் செம்பொன் நிறத்துல மின்னுவான். அந்த கதிர்கள் வானமெங்கும் பரவி ஒட்டுமொத்த வானமும் செம்பொன் நிறத்துல நமக்கு காட்சி அளிக்கும். அதனாலதான் அந்த சூரியனை பார்த்து, சிவனை பார்த்து செம்பொன் மேனியன் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. ஆதிகாலத்துல இந்த மனிதர்களால வணங்கப்பட்ட ஒளி தரும் கடவுள் சூரியனார், செம்பறையனார். இந்த அவர்தான் சிவன். அந்த சூரியன் தான் சிவன். இந்த சூரியன் சிவன் அப்படிங்கிறதுக்கு ஆஹ் ஆதாரமா நான் எதை சொல்றேன் அப்படின்னாக்க, இந்த சூரியன் தான் இந்த மண்ணில் உயிர்கள் உருவாகிறதுக்கு மூலமாக இருக்கிறது. இந்த பூமியில ஒட்டுமொத்த உயிர்களுக்கும் மூலவன் அப்படின்னா சிவன் தான், சூரியன் தான். அதான் ஆதி வித்தகன் அப்படிம்பாங்க. ஆதி வித்தானவன், விந்தானவன், ஆதி விந்தானவன், ஆதி வித்தானவன், விதையானவன் அவன் தான் இந்த பரம்பொருளான ஐயன் சூரியன், சிவன், செம்பறையன். இந்த செம்பறையன் செம்பொன் மேனியன். இந்த செம்பொன் மேனியாக இருக்கும்போது காலை இளம் வெயில் தரக்கூடிய அந்த ரெட் ரேஸ், உதிக்கிறப்போ வரக்கூடிய அந்த ரெட் ரேஸ் தான் இந்த மனிதர்களை வாழ வைக்கிறது. அப்ப அந்த ரெட் ரேஸ தரக்கூடிய சூரியன் வாழ வைப்பவன், வாழ வைக்கும் சிவன். அடுத்து இந்த பூமியில ஒரு குறிப்பிட்ட தட்ப வெப்பநிலை மெயின்டைன் ஆகுது. அதற்கு யார் காரணம்? அதுவும் அந்த சூரியனே. அந்த தட்ப வெப்பநிலை தான் உயிர்கள் உருவாகிறதுக்கு காரணமா இருக்கு. அப்போ இந்த சூரியன்ல இருந்து வரக்கூடிய அந்த ஒளி கதிர், அந்த ஒளி இந்த பூமியில வந்து படுறதுனாலதான் இங்க வெப்பம் உருவாகுது.
அந்த ஒளிய தடுக்கு இப்போ கருப்பு சட்டை போட்டுட்டு வெயில்ல போயாச்சுன்னா சூடாயிரும். அப்ப இந்த ஒளி இங்கு வெப்பத்தை உருவாக்குது, இங்க தேவையான வெப்பத்தை கொடுக்குது. அதே நேரத்துல செம்பொன் நிறத்துல அந்த ஒளியை கொடுக்குது, செந்நிற ஒளியை கொடுக்குது, இன்ஃப்ராரெட் ரேஸை கொடுக்குது மனிதர்களை வாழ வைக்கிறதுக்கு. அதே மாதிரி தேவையில்லாததை அழிக்கிறதுக்கு புற ஊதா கதிர்களை கொடுக்குது. அந்த புற ஊதா கதிர்களும் சூரியன்ல இருந்து தான் வருது. அல்ட்ரா வயலட் ரேஸ் எல்லாம் படிச்சவங்களுக்கு தெரியும். அல்ட்ரா வயலட் ரேஸ்ங்கிற புற ஊதா கதிர்கள் வந்து அழிக்கும் திறன் கொண்டது. அதனாலதான் நம்ம வந்து வெயில்ல போடக்கூடிய ஆஹ் வெளியே வேற எதையும் காய வைக்கிறோம் இல்லையா, உலர்த்ததுக்கு வெளியே போடுறோம், அதெல்லாம் காஞ்சி போயிடுது. புழுக்கள்லாம் வெயில்ல போட்டாக்க துடி துடிச்சு மரணிக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த வெயில் அடிக்கும் போது அதுல அதிகப்படியான அல்ட்ரா வயலட் ரேஸ் இருக்கு. அந்த அல்ட்ரா வயலட் ரேஸை வந்து தாங்க முடியாம அந்த புழுக்களானது மரணிக்குது. இந்த நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், வைரஸ் மிகச்சிறிய நுண்ணுயிரி. அந்த நுண்ணுயிரி வந்து லைட் ரேஸ் பட்ட உடனே இறந்துருது. பாக்டீரியாஸ் இருக்கு, இந்த உலகமெல்லாம் வியாபித்து இருக்கிறது. அது அழியுது, மீண்டும் உருவாகுது, அழியுது, மீண்டும் உருவாகுது. இந்த செயல் எல்லாம் இந்த சூரிய கதிர்கள் படுறதுனாலதான் அந்த பரிணாமம்ங்கிறது உருவாகுது. இந்த உலகத்துல இந்த பூமியில சூரிய கதிர்களை வச்சுதான் எல்லா பரிணாமமும் நிகழுது. அப்ப இந்த கதிர், இப்ப கதிர், இப்ப சூரியன், சிவன், சிவசூரியனும் முருகனும் வேற வேறையா அப்படின்னா அதுவும் இல்லை. முருகனும் சிவசூரியனும் ஒண்ணுதான். சூரியனாகத்தான் பல கடவுள்களை வடிவமைச்சு காட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு வேறதான் வேற வேற வச்சிருப்பாங்க. இது போட்டிகளுக்காக உண்டு உண்டு பண்ணப்பட்டதுதான். இப்ப வந்து ஆஹ் ஒவ்வொரு கடவுளையும் அதை சூரியனா சொல்லுவாங்க. நாராயணன்னா சூரியன்பாங்க, கிருஷ்ணன்னா அதை சூரியன்பாங்க, கண்ணன்னா அதை சூரியன்பாங்க. எல்லாமே ஒண்ணுதான். சிவபாலன் தான் அங்க கண்ணன். சிவபாலன் அப்படின்னா பாலகனாக அந்த சிவனை நினைக்கிறது. குமரன் அப்படின்னாலும் அந்த சூரியன் தான், சிவபாலன் தான், அவன் தான் குமரன். முத்துக்குமரன், முத்து வந்து வெள் வெள்ளையா இருக்கும், வெள்ளை நிறத்துல இருக்கும். அந்த சூரியன் உச்சில இருக்கும்போது வெள்ளையா இருப்பான். வெள்ளை நிறத்துக்கு மாறிடும், வெண்ணிறத்துல இருக்கும். செம்பறையன் உச்சிக்கு போனா நான் வெண்ணிறமா வெண்பறையன் ஆயிடும்.
அப்ப வெண் உச்சியில இருக்கும்போது நம்ம வெள்ளொளி வீச பார்க்கிறோம். அதனாலதான் முத்து போன்று வெண்ணிறத்துல இருக்கிறதுனாலதான் முத்தான முத்தானவன் முத்துக்குமரன் அப்படின்னு நாம இந்த சூரியனைத்தான் சொன்னோம். இது மனிதனாக பல பல கேரக்டர்களை இங்க காட்டியிருக்கிறாங்க. புராணங்கள் இதிகாசங்கள்லாம் வந்து பல பல கேரக்டர்களா காட்டுது. எல்லாத்துக்கும் மூலம் எது அப்படின்னா அது சூரியனான சிவன் தான். ஏன் அதை சிவன் சொல்றோம் அப்படின்னா, நமது குருதி வந்து செந்நிறத்துல இருந்தா நம்ம உயிரோட இருக்குன்னு அர்த்தம். உயிர் கொண்டு இருக்கிறோம் அப்படின்னா செந்நிறத்துல இருக்கும், சிவப்பு நிறத்துல இருக்கும். அதனாலதான் அந்த உயிர் உயிரான சிவன் நம்ம உள்ள இருக்கும்போது நாம உயிரோட இருக்கிறோம். சிவம்னா உயிர், சிவம் இல்லையேல் சவம். அந்த சிவம் கொண்டு நாம இருக்கும்போது செங்குருதி இருக்கும். அந்த சிவன் போயிடுச்சுன்னா சிவம் போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க, சிவம் போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. சிவம் போயிட்டுன்னா அது கருங்குருதி ஆயிடும், ரத்தம் உறைஞ்சதுன்னா கருப்பாயிடும். அப்ப சிவன்னா என்ன? உயிர். அந்த உயிர் மூல உயிர் எது? இந்த பூமிக்கான மூல உயிர் எது அப்படின்னாக்கா சூரியன். அதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இந்த சூரியனை தான் பல பல ஆஹ் ஒரு இதா ஒரு கடவுளரா வடிவமைச்சு வச்சிருக்கிறாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் மூலம் இந்த தமிழ்ல தான் இருக்கு. தமிழ்ல வந்து முருகனை சண்முகன் அப்படின்றாங்க. சண்முகன்னா என்ன அர்த்தம்? சன்னத்தின் முகம். சன்னம்னா சன்னம்னா ஒட்டு மொத்தம் அப்படின்னு அர்த்தம். சன்னம்னா மொத்தம்னு அர்த்தம். மொத்தத்தின் முகமானவன் சூரியன், செம்பறையன் அப்படிங்கிறத இறைவன். எப்படி வேணாலும் எடுத்துக்கிடுங்க. இறைவன், செம்பறையன், ரவி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. இரவை விரட்டுபவன், அதனாலதான் ரவி. அவன் போன பிறகு இருள இருள் சூழ்ந்து கொள்ளும், இரவாயிடும். பிறகு இரவை விரட்டுறதுக்கு செம்பறையன் எழணும். செம்பறையன் கிழக்குல இருந்து உதித்து வரும்போது இந்த இரவு விரட்டப்படும். அதனாலதான் ரவின்னு சொல்றது. அந்த சூரியனாருக்கு தான் எத்தனை எத்தனை பெயர். இன்னைக்கு இந்த தமிழர்களுக்கு தெரியாது, சிவன் வேற முருகன் வேற அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சிவன்னாலும் முருகன்னாலும் ஒண்ணுதான். கணபதி அப்படின்னாலும் அந்த சிவன் தான். சிவனுக்கு முத முதல்ல கொடுக்கப்பட்ட ஒரு ஆஹ் வடிவம் தான் கணபதி. கையில பிடிக்கக்கூடிய கொலக்கட்டை, அதுக்குதான் கணபதினு சொன்னோம். கணப்பொழுதில் நாம பிடித்து வைத்துக் கொண்டு இதுதான் சிவ உருவம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? நம்ம ஐந்து விரலும் அதில் பதிந்திருக்கும். அதனாலதான் ஐங்கரன்னு சொன்னோம். இன்னைக்கு ஆஹ் யானை உருவத்துல ஆஹ் பிள்ளையாருன்னு சொல்லிட்டு நம்ம புதுசா நம்மளுக்கு காட்டுறாங்க. அதல்ல, ஐங்கரன் ஐந்து நிலையானவன். அதனுடைய அடிப்படை தத்துவம், அந்த தத்துவத்தின் அடிப்படையில கையில மாவு எடுத்து இல்ல சாணி எடுத்து மண் எடுத்து ஒரு கொலக்கட்டை பிடிச்சு அத சிவன்னு சொன்னோம். கணப்பொழுதில் உருவாக்கப்படுபவன் பதி. பதினா அவன் சிவன். பதி பாதி அப்படின்னா ஆஹ் தாயும் தந்தையும் அப்படின்னு அர்த்தம். தாயும் தந்தையுமாக இருக்கக்கூடிய பரசக்தி பராசக்தி. பரசக்தி யாரு? ஆதிசக்தியான சூரியன். அந்த சூரியனே தாயும் தந்தையும். அது வந்து அது வெறும் தாய் மட்டும் இல்ல தந்தையும், தந்தை மட்டும் இல்ல தாயும், இரண்டும் சேர்ந்ததான ஒரு கலவை. சூரியனார சிவன் அப்படின்னாக்க தாயுமானவன் சிவனை ஏன் சொல்றோம் அப்படின்னா தாயும் தந்தையுமானவன் அப்படிங்கிறதுனால்தான். சக்தியும் சிவனுமாக சேர்ந்து ஓருடலாக இருப்பதுதான் சூரியன் சிவன். அதுக்கு முதல் முதல்ல நம்ம கொடுத்த உருவம் கணபதி. அந்த கணபதி அப்படிங்கிறது ஐந்து விரல் அதுல பதிகிறதுனாலதான் ஐங்கரன். அது ஏன் கணபதி சிவனுடைய உருவமாக ஏன் சொன்னோம்? ஐயப்பன் யாரு? சிவன் தான். இந்த ஆன்மீக விஷயங்களை இன்னைக்கு சரியா எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கப்படுறது இல்ல. அதனால இந்த மக்களுக்கு விவரமும் தெரிகிறது இல்ல. இறைவன்னா யாரு அப்படின்னா கோயில்ல போயிட்டு நாங்க சாமி கும்பிட போறோம், சிவனை கும்பிட போறோம் அப்படின்னு சொல்றாங்க. சிவன் கண்ணு முன்னாடி வாரான். சிவன் எங்க வாரான்? கண்ணு முன்னாடி தினமும் காலையில் எழுகிறான், செம்பறையனாக உதித்து எழுகிறான். அவனை வணங்கணும் நம்ம. அந்த வணக்கம் தான் நம்மளை வாழ வைக்கும். இந்த பூமியில அவனன்று வேற எதுவுமே இல்லை, இந்த பூமியில சிவனன்று எதுவும் இல்லை அப்படிங்கிறதான். இப்ப இஸ்லாமியர்கள் இங்க வந்தாங்க, இங்க உள்ள சிவ ஆசிவக தத்துவத்தை படி பார்த்தாங்க, படிச்சாங்க. அவங்க எடுத்துக்கொண்டு அந்த நாட்டுல இதே தத்துவங்களை அங்க உள்ள எல்லாத்தையுமே ஆஹ் மாத்தி அமைச்சிட்டாங்க. மாத்தி அமைச்சு ஒரே இறை, நாங்க ஓர் இறைய வணங்க போறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தத்துவத்துக்குள்ள வந்துட்டாங்க. அந்த ஓர் இறை, ஓர் இறை யாரு? சூரியனார் தான், இந்த சிவன் தான், இந்த லிங்கேஸ்வரன் தான். ஆண் பெண் இரண்டும் சேர்ந்த கலவையாக இருக்கக்கூடிய இந்த லிங்கேஸ்வரன் தான். இவனன்றி அவனன்றி அந்த சிவன் அன்றி இந்த உலகத்துல வேற இறை இல்லை.
இந்த உலக உயிர்களுக்கு வணங்கக்கூடிய வேறொரு இறைவன் இல்லை. நாம சண்முகம் அப்படிங்கிறோம், சன்னத்தின் முகம். இந்த அண்ட சராச்சர ஒரு உடல், அதனுடைய முகமாக சூரியன் சிவன் இருக்கிறான் அப்படிங்கிறதான். அப்போ இந்த சரா அண்ட சராச்சரத்தின் முகமாக சூரியன், அதனால சன்னத்தின் முகம், ஒட்டுமொத்தத்தின் முகமாக சூரியன் இறைவன் அப்படின்றோம். அவங்க முகம் அது அப்படின்றாங்க. தமிழ் தான், இந்த தமிழ் தான் அங்க மருவி இருக்கு. முகமது, முகம்மதின் உருவாக்கம் அந்த இந்த இந்த சண்முகம் தான், இந்த சண்முகனின் உருவாக்கம் தான் இந்த முகம்மதின் உருவாக்கம். முகம்மது அந்த இறைவன் பெயராலே எங்க புறப்பட்டு வந்தாரு, இங்க கற்பிச்சார், எங்களுக்கு இறை நிறைய கற்பிச்சார் அப்படின்னு சொல்றாங்கல்ல இஸ்லாமியர்கள் சொல்றாங்க. கிறிஸ்தவர்கள் சண்டேன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போறாங்க. சன்னுன்னா சூரியன்றாங்க. சண்டே சூரியனுடைய டே, அன்னைக்கு கோயிலுக்கு போறாங்க. அந்த சூரியன் தான் ஜீசஸ் கிறிஸ்டா பிறந்து வந்தார் அப்படிங்கிறது அவங்க ஒரு தத்துவத்தை உருவாக்கிக்கிட்டாங்க. நாம என்ன தத்துவத்தை உருவாக்கி வச்சிருக்கோம்? செந்நிறத்துல குருதி இருந்தா நாம வந்து நமக்குள்ள நமக்கு உள்ள சிவன் வசிக்கிறான், சிவன் நமக்குள்ள வசிச்சு வசிக்கிறான் அப்படின்னாக்கா நம்ம உயிரோட இருக்குன்னு அர்த்தம். சிவன் நம்மளை விட்டு போயிட்டான் அப்படின்னாக்கா நாம செத்து போயிட்டோன்னு அர்த்தம். அப்படிங்கிற புரிதல் நமக்கு ரொம்ப சித்தர்கள் காலத்துல இருந்து, ஆசிவக சித்தர்கள் காலத்துல இருந்தே நமக்கு இருக்கு. நாம இந்த தத்துவங்கள்ல, இந்த இறை தத்துவங்கள்ல எல்லாத்தோட முந்தைய தத்துவம் இந்த ஆதி பறையர்கள் வழிவந்த, ஆதி பறைக்கிராதக வழிவந்த இந்த தமிழர்களுடைய தத்துவம். இறை தத்துவம்னா இந்த சிவ தத்துவத்துக்கு மிஞ்சி உலகத்துல வேற எந்த தத்துவமே இல்லை அப்படிதான் நான் சொல்லுவேன். உலகத்துல இந்த சிவ தத்துவம் தான் முதன்மையானது. ஐங்கரன் அப்படிங்கிற அந்த தத்துவம் தான் ஐந்து நிலையாக ஐந்து நிலையாக இருப்பவன் ஐயப்பன், சிவன் தான். ஐயப்பன சிவனோட பிள்ளை அப்படிம்பாங்க. அப்படி சொல்லி இந்த மக்களுக்கு இந்த புரிதல் இல்லாதபடிக்கு பண்ணிட்டாங்க. சிவனோட பிள்ளைதான் விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முருகன் இந்த முருகன் சொல்லிட்டு பண்ணிட்டாங்க. இன்றைக்கு கணபதிய விநாயகர்ன்றாங்க. விஜயநகர ஆட்சியாளர்கள் வந்து இங்க வந்த பிறகு வந்து நம்ம கிட்ட இருந்த கணபதிங்கிற தத்துவத்தை எடுத்து அதை விநாயகர் ஆக்கிட்டாங்க.
விஜயநகர நாயக்கர் அப்படிங்கிற அர்த்தத்துல விநாயகர் ஆக்கிட்டாங்க. இந்த விநாயகர்ங்கிறது புதுசா வந்தது. என்னைக்கு வந்தது? விஜயநகர நாயக்கர்கள் வந்த பிறகு. விஜயநகர நாய் நாயக்கர் என்றாலும் அது சிவனுடைய தத்துவம் தான், அது வேற. ஆனா இவங்க அந்த இதை கொண்டு இங்க புகுத்திட்டாங்க, எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்ட்டாங்க. அப்படி பார்த்தா இந்த உலகத்துல எல்லாமே ஒண்ணுதான். உங்களுக்கு புரிதலுக்காக வேண்டிய சொல்றேன். நம்ம கிட்ட இருந்த வழிபாடு அப்படிங்கிறது கணபதி வழிபாடு. பிள்ளையார கூட நீங்க அந்த சொல்ல கூட நீங்க வந்து சொல்ல வேண்டாம். கணபதி வழிபாடு தான் நம்மகிட்ட இருந்த வழிபாடு. கணபதி அப்படிங்கிற சிவனுடைய முதல் உரு, அதாவது முதல்ல முதன் முதலாக கொடுக்கப்பட்ட உருவம் அதான் கணபதி. அதை நம்ம பொங்கல் விழா ஆஹ் கால காலத்துல நாம அதை வணங்குவோம். அதை வச்சுதான் அதன் முன்னதான் நம்ம படையல் வைக்கிறது. இந்த சூரியனார் சிவசூரியனார் பார்க்கும்படியாக நாம பொங்கலுக்கு படையலிடுவோம். அதுல இந்த அந்த இறைவனின் நினைவாக ஒரு உருவத்தை பிடிச்சு வைப்போம், அதான் கணபதி. அப்ப கணபதி அப்படிங்கிறது சிவன் தான் அப்படிங்கிறத எல்லா ஆன்மீக பெருமக்களும் புரிய ஆரம்பிக்கணும். அதுக்கு தான் நான் இந்த காணொலியில இந்த பதிவை இடுகிறேன். நன்றி, வணக்கம்.